அந்த பதினாறு பேர் நாங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் படிக்கும்போது பதினஞ்சு பேர் ஆண்கள். சொல்லியிருக்கோம், போன தடவை கூட இதே நிகழ்ச்சியில் தான் சொல்லியிருக்கிறேங்க. ஒன்றே ஒன்று பொண்ணு. இப்போ இங்கே பார்த்தா மேடையிலேயே எத்தனை பொண்ணுங்க இருக்குன்றது உங்களுக்கு தெரியும். உட்கார்ந்து இருக்கிறதெல்லாம் எத்தனை பேர் இருக்கீங்கன்னு தெரியும். அந்த பதினாறு பேரை நாங்கள் படித்தோம். பதினஞ்சு பேர் பையன், ஒரே ஒரு பொண்ணு கண்டாச்சிபுரம் ஸ்கூலில். இந்த பொண்ணு பேர் கூட திலகவதின்னு பேர் இருக்கு. ஞாபகம் வச்சுக்கிறேன். இது எப்படியா மறக்க முடியும்? அப்போ இருக்கிறதெல்லாம் ஞாபகம் இருக்குது, இப்போ இருக்கிறதா மறந்து போகுது.
Ponmudi பெரிய நண்பர் ரொம்ப வருத்தப்பட்டார். அவர் கிளாஸில் ஒரே ஒரு பொண்ணு, ஒரே ஒரு நான் கண்ணே கண்ணு தெரியுமா உனக்கு Ponmudi, நான் பிஎல் படிக்கும்போது என் கூட முப்பத்தி ரெண்டு பொண்கள். மாச நம்ம பாசி இருக்கிற சிதம்பரம் அவர் ஒய்ஃப் இருக்கார், அதெல்லாம் என் கிளாஸ் தான். அதெல்லாம் முப்பத்தி ரெண்டு பெண்கள். எம்ஏ படிக்கும்போது பத்தொன்பது லேடிஸ், நாங்கள் அஞ்சு பேர் தான் பாய்ஸ். அதுக்கெல்லாம் ஒரு ராசி வேணும். அதனால் ஒன்று அதனால் ஒரு நண்பர் Ponmudi அவர்கள் வருத்தப்பட முடிஞ்சு போய். ஏன்னா கலைஞரும் சரி, தளபதி ஸ்டாலினும் சரி, இந்த கல்விக்கு தான் அதிகமான முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. பாருங்க, காத்தால எழுந்த பசங்களுக்கு அது சோறு போடுறாங்க, அப்புறம் ராத்திரி பகலில் சோறு போடுறாங்க, காலையில் டிஃபன், மத்தியானம் சோறு, அப்புறம் ராத்திரிக்கு அப்படின்னா அது பெச கணக்கு போட்டால் உண்டாது. அதனால் இது பெண்கள் படிக்க நல்லா படிக்கிறோம், அதுக்கு ஆயிரம், அம்மாவுக்கு ஆயிரம், பிள்ளைக்கு ஆயிரம். எதுக்கு அவ்வளோ என்கரேஜ் பண்ணுறாங்க? இந்த படிக்கணுன்றதுக்காக. அதுவும் சொல்ல போனால் கான்ஸ்டியூஷன், அரசியல் தெரிஞ்சவர்களுக்கு தெரியும். அரசியல் சட்டம் மூணாக பகுக்கப்பட்டிருக்கு: state list, central list and concurrent list. அப்படின்னா என்னன்னா, அரசியல் சட்டத்தில் மாநில அரசாங்கம் உள்ள உரிமை, மத்திய அரசாங்கத்துக்கு என்னென்ன உரிமை, ரெண்டு பேருக்கும் பொதுவான உரிமை அப்படின்னு மூணு பகுதியாக பிரிச்சிருக்காங்க. ஒரு காலத்தில் நம்மிடத்தில் இருந்த கல்வி அதை எமர்ஜென்சி நேரத்தில் இந்திரா காந்தி பொதுப்பட்டியல் கொண்டு போயிட்டாங்க. அதை தான் இப்போ கேட்கணும். இந்த பொதுப்பட்டியலை வச்சுக்கிட்டு நம்மளை கேட்காம மத்திய சர்க்கார் எவ்வளோ விளையாடுறாங்கிறதுக்கு ஒரே ஒரு உதாரணம் கேளுங்க. A committee was appointed to review the history of India in two thousand seventeen.
இந்திய அரசியலை ஒரு ஆராய்ச்சி செய்வதற்கு ஒரு கமிட்டி அமைக்கப்பட்டது ரெண்டாயிரத்தி பதினேழுல. அதுக்கு பேர் யார், எந்த மந்திரி? கல்ச்சுரல் மந்திரி, மத்திய சர்க்காரில் இந்த government. There were seventeen members in the committee. பதினேழு பேர் அந்த கமிட்டியில் இருந்தாங்க. Of which in which three official. அந்த பதினேழு பேர்ல மூணு பேர் அபிஷியல், மீதி இருக்கிற பதினாலு பேர்களை அந்த கமிட்டியில பிஜேபி அரசாங்கமே நாமினேட் பண்ணிடுச்சு. நாமினேட் பண்ணதுல ஒருத்தன் கூட அந்த பதினேழுல ஒருத்தன் கூட தமிழ்நாட்டில் இல்லை, எல்லாம் முடிஞ்சு போச்சு. அந்த பதினாலு பேர் போட்டான் பாருங்க, அதுல பதிமூணு பேர் தான் போட்டான். இன்னொருத்தன் அகப்படல. இந்தியா பூரா தேடினானுங்க, அகப்படல. கனடாவில் ஒருத்தன் தான், கனடாவில் அவனை பிடிச்சி கொண்டாந்து இந்த கமிட்டியில போட்டான் பிஜேபி. ஏன் தெரியுமா என்ன அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த கமிட்டியில மொத்தம் பதினேழு பேர்ல பதினேழு பேரும் பிராமணர்கள். பதினேழு பேரும் பிராமணர்கள். பதிமூணு போட்டுட்டான், பதினாலு நாமினேட் பண்ணான். ஒருத்தன் கிடைக்கல. அவன் எங்கடா இருக்கான்னு பார்த்தான், கனடாவில் ஒரு பிராமணன் இருக்கான்னா. அவன் யாருன்னா அகில உலக பிராமண சங்கத்தின் கனடா நாட்டு தலைவர். என்ன ஆட்சி நடத்துறீங்களா அல்லது ஏதாவது கட்சி ஒரு ஜாதிக்கு அரசியல் நடத்துறானா? இதைத்தான் நாங்க கேட்கிறோம். இது கல்ச்சுரல் ஸ்டேட் கவர்மெண்ட்ல வர வேண்டிய இதையெல்லாம் வைத்து தொடர்ந்தால் தான் நாங்கள் எதிர்க்கிறோம். எதிர்க்கிறதுனால தான் எங்களுக்கு பணம் கொடுக்க மாட்டேன்ற அந்த மாதிரி சில்லுண்டி தலைமையெல்லாம் எத்தனையோ முறை நாங்கள் பார்த்திருக்கிறோம். அதை பார்க்கக்கூடிய ஆற்றல் நம்முடைய தலைவருக்கு உண்டு. நிச்சயமாக நம்முடைய ஒன்றிய தலைவர் இருக்கிற சரவணன், தணிகாச்சலம், அடுத்து கருணாகரன், ரவி கவி, அடுத்த மேல் பகுதியில் இருக்கிற ஒரு அந்நியராஜி, சுனில், சரவணன், பரமசிவம், முருகப்பெருமாள், முருகன், யாராவது பேரை விட்டோம்னா உனக்கு சொல்லிடுவேன். இங்கே இருக்கக்கூடிய பாபு, இந்த ஒன்றியத்தினுடைய பெருந்தலைவர் பாபு, மற்றும் இருக்கிற நண்பர்கள், வேல்முருகன், இங்கே இருக்கிற முன்னாள் இந்த ஒன்றியத்து பெருந்தலைவர் முருகன், வேல்முருகன், துரைமுருகன், அப்புறம் எனக்கு நான் சொல்லிக்கிறேன்.
ஆக இவ்வளோ பேர்லாம் ரொம்ப திருவள்ள நேரு யாருன்னா கை சொல்லணும் கூட கை தூக்கி சொல்லிடுறேன். ஆகியவரெல்லாம் இரவு பகல் பாராமல் கொடிகளை கட்டி பேனர்களை வைத்து பந்தலை வைத்தார்கள். இந்த பந்தலை அமைக்கிறதுல இந்த மைக் வைக்கிறது அசகாய சூரன் சிவி பிஜி ஆனந்தன். உங்கள் கல்யாணங்களுக்கு விடுபவர்கள் விழாவுக்கும் பிஜி ஆனந்தன். ஏய் விழா நான் விளம்பரம் பற்றி காத்திரேன் சார். அவர் பார்த்தீங்கன்னா சாதாரணமான பையன் சார். பையன் எழுது படிக்க தெரியாது சார், அந்த மாதிரி சார். ஆனால் ஒரு சின்ன செட்டு வச்சுருந்தான் சார். இன்னைக்கு இன்டர்நேஷ்னல் லெவலில் அந்த அந்த செட்டை கொண்டு வந்துருக்கான். இதில் கெட்டிக்காரர், ரொம்ப கெட்டிக்காரரு கார்த்தி தான். இந்த கார்த்தியே தீபம் ஏற்றிட்டு விடுவோம் போல, அந்த அளவுக்கு அந்த முன்னேறி இருக்கான். ஆகையினால அவருக்கு என்னுடைய நன்றியை பாராட்டு தெரிவிச்சுக்கிறேன். மேடை நீ தானா? மேடை தான் எல்லாம் எல்லாமே அதான் அவர் ஒரு சால்வு கொடுப்பா அவருக்கு. வாப்பா எட்ரா எட்ரா எங்கிட்ட எங்கிட்ட எதுக்கு? இவ்வளோ பெரிய விழாவில் இவ்வளோ பெரிய பாராட்டு யார் கிடைக்கும்? ஆ ஆ ஆ அவ்வளோ ரைட். ஆக இங்கே வந்திருந்த